நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இவ்வளோ அழகாக இருக்கணும், அவ்வளோ படிச்சிருக்கணும். செம்ம கோவம் வந்துருச்சு. அவர் போன உடனே நான் சொல்லிட்டேன், இல்லை இல்லை, இந்த ஆள் என்ன சிகரெட்லாம் பிடிச்சிட்டு அப்படியே மரியாதை இல்லாமல் பேசுகிறாரு. எனக்கு என் தங்கச்சிங்க பாட்டிங்கெல்லாம் சேர்ந்து கர்த்தர்கிட்ட ஒரே பிரார்த்தனை தான், எனக்கு என்னமோ ஆயிடுச்சு. அந்த வீட்டில் தங்கிட்டு அவங்க எல்லாருமே டைனிங் டேபிளில் ஒன்றா தான் உட்காந்து சாப்பிட்றாங்களா? சாப்பிட்ட அப்புறமா அவங்களோட பிளேட்டை அவங்களே வாஷ் பண்ணுறாங்களா? இதுக்கப்புறம் நீங்கள் எத்தனை பையனை பார்த்தாலும் எல்லாருக்குமே இந்த கண்டிஷன் பொருந்தும். வணக்கம், நான் உங்கள் deepika_natarajan. நம்ம எல்லாருக்குமே கல்யாணத்தை பற்றின ஒரு பெரிய கனவு இருக்கும். நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இவ்வளோ அழகாக இருக்கணும், அவ்வளோ படிச்சிருக்கணும், இந்த ஹேபிட்ஸோடு இருக்கணும், இவ்வளோ சம்பாதிக்கணும், இவ்வளோ பெரிய வீடு கட்டணும், சிலருக்கு அவங்க இவ்வளோ சொத்து சேர்த்து வச்சிருக்கணும், அப்படியெல்லாம் ஆசை இருக்கும் தானே. ஆனால் இதையெல்லாம் நம்ம வீட்டில் சொன்னோன்னா அவங்க அதை மருந்துக்கு கூட மதிக்க மாட்டாங்க. மதிக்கிறாங்க மதிக்கலை அது வேற விஷயம். ஆனால் போகிறவங்க வரவங்க கிட்டையெல்லாம் இதையே சொல்லி சொல்லி நம்மளை ரொம்ப டேமேஜ் பண்ணுவாங்கல்ல. அதை பற்றி பால் சர்க்காரியா இரண்டாம் குடியேற்றம் அப்படின்னு சொல்லி ஒரு கதை எழுதியிருக்காரு. இதை தமிழில் KV ஜெயஸ்ரீ அவர்கள் மொழிபெயர்த்திருக்காங்க. அந்த கதையை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். இந்த கதையோட ஓப்பனிங்லேயே ஆஷா மேத்யூ அப்படின்னு 26 வயசான ஒரு பொண்ணு மேத்யூ அப்படிங்கிற ஒரு மனநல மருத்துவருக்கு லெட்டர் எழுதுற மாதிரி தான் ஆரம்பிக்கும். அந்த பொண்ணு வந்து அவங்கள முதல்ல அறிமுகப்படுத்திக்குவாங்க. நான் வந்து கேரளாவில் இருக்கேன், எங்கள் வீட்டில் எனக்கு ஒரு அண்ணாவும் 2 தங்கச்சியும் இருக்காங்க. தாத்தா பாட்டி அம்மா அப்பா எல்லாரும் ஒரே வீட்டில் தான் டாக்டர் இருக்கோம். நான் வந்து MA English அப்புறம் MPhil படிச்சிருக்கேன். எங்கள் அம்மா வந்து ஒரு நாள் என்கிட்ட கேட்டாங்க, ஆஷா உனக்கு கல்யாண வயசு ஆயிடுச்சுமா, நீ மேலே படிக்கிறியா இல்லை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு. எனக்கு படிக்க வேலைக்கு போகலாம் விருப்பம் இல்லை, அதனால நான் கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டேன். எங்கள் அம்மா அப்பாவும் எனக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தாங்க. அவங்க முதல் நாள் ஒரு மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வந்தாங்க. வந்த அந்த மாப்பிள்ளையும் வந்து ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக இருந்தார். வரும்போதே ஒரு பெரிய காரில் வந்தார். வந்தவர் உள்ளே உட்காந்து சிகரெட் பிடிச்சிக்கிட்டே என்னை பார்த்து பேசிகிட்டு இருந்தார். எனக்கு செம்ம கோவம் வந்துருச்சு. அவர் போன உடனே நான் சொல்லிட்டேன், இல்லை இல்லை, இந்த ஆள் என்ன சிகரெட்லாம் பிடிச்சிட்டு அப்படியே மரியாதை இல்லாமல் பேசுகிறாரு, எனக்கு இந்த மாப்பிள்ளை வேண்டாம் அப்படின்னு.
பாட்டிக்கும் கூட அப்படிதான் தோணுச்சு. ஆனால் அன்னைக்கு நைட்டு தான் நான் யோசித்தேன், அந்த ஆள் ப்ரொஃபஸராக இருக்காரு, காரில் வந்தார், சிகரெட் குடித்தாரு, இதை தவிர எனக்கு வேற என்ன தெரியும், என்ன பேசிஸில் நான் அவரை வேணான்னு சொன்னேன் அப்படின்னு. ஆனாலும் அந்த ஆட்டிடியூட் எனக்கு பிடிக்கல இல்லையா, அதனால அவரை நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன். சரி விடுப்பா, நிறைய மாப்பிள்ளை வருவாங்க அப்படின்னு தாத்தா சொன்னார். எனக்கு எங்கள் தாத்தாவை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எங்கள் தாத்தா வந்து ஒரு பயங்கரமான உழைப்பாளி, நிறைய வயல் வேலைகள் செய்யக்கூடிய ஒருத்தர். அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு ஏத்திஸ்ட். எல்லாரும் கடவுளின் பிள்ளையா இருக்கும்போது அவரு மட்டும் கடவுள் இல்லை, எல்லாரும் உங்களை நம்புங்க, உங்க அறிவை நம்புங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆளா இருந்தாரு. தாத்தா சொன்னதால நானும் அதை நம்பி சமாதானம் ஆயிட்டேன். அடுத்ததா ஒரு மாப்பிள்ளை வந்தாரு. வந்தவரோ MA English literature படிச்சுட்டு பேங்க்ல ஒர்க் பண்ணக்கூடிய ஒருத்தரா இருந்தாரு. பார்க்க ரொம்ப அழகா ஸ்மார்ட்டா இருந்தாரு. என்கிட்டையும் கூட ரொம்ப நல்ல விதமாக தான் பேசினாரு. ஆனா அவர் போன அப்புறம் அன்னைக்கு நைட்டு முழுக்க எனக்கு தோணிட்டே இருந்தது, பார்க்கறது பேசுறது எல்லாம் ஓகே, அவர் என்ன மாதிரி நிறைய புக்ஸ் படிப்பாரா? எங்கள் வீட்டில் நிறைய புக்ஸ் இருக்குது, இங்கே கிடைக்காத புக்ஸ் எல்லாம் டெல்லி வரைக்கும் லெட்டர் போட்டு எங்கள் அப்பா வாங்கி கொடுப்பாரு. அதே மாதிரி புது புது புக்ஸ் எல்லாம் அவங்க வீட்டில் இருக்குமா, இல்லை பழைய இங்கிலீஷ் லிட்ரேச்சர் புக்ஸ் தான் இருக்குமா அப்படின்னு அவளுக்கு ரொம்ப குழப்பமா இருந்தது. அப்புறம் அவங்க வீட்டில் நம்ம வீட்டை திறந்தோடனே மிளகு கொடி இருக்குது, நைட் ஆனால் அந்த மிளகு கொடியில் மின்மினி பூச்சி வந்து உட்காருது, அது மாதிரி இருக்குமா? அவங்க வீட்லேயும் தோசைக்கு இதே மாதிரி தேங்காய் சட்னி தான் வைப்பாங்களா? அந்த சட்னிக்கு தாளிச்சு கொட்டுவாங்களா? இது மாதிரி எல்லாம் அவளுக்குள்ள நிறைய குழப்பம் இருந்தது. அடுத்த நாள் அவ திரும்ப அதை போய் அம்மா கிட்ட சொல்றா. அம்மாவும் சரி விடுமா, நிறைய பசங்க வருவாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. திரும்ப மூணாவதா அந்த வீட்டுக்கு இன்னொரு மாப்பிள்ளையை கூட்டிட்டு வராங்க. அந்த பையன் ஒரு ஆர்கிடெக்டா இருக்க பையன். அந்த பையனை பார்த்தோன்னே அவனும் ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கான், நல்லா படிச்சிருக்கான், நல்லா பேசுறான், அவங்க எல்லாருக்குமே பிடிச்சிருச்சு. மாப்பிள்ளைக்கு ஓகே சொல்லி என்கேஜ்மெண்ட்டுக்கு டேட்டெல்லாம் கூட ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. ஆனால் அன்னைக்கு நைட்டு படுத்தா அவளுக்கு தூக்கமே வரல. தூக்கத்திலேயே ஏதோ பெரிய மலை பள்ளத்துல இருந்து உருண்டு கீழே விழுற மாதிரி பெட்ல இருந்து உருண்டு கீழே விழுந்துருவா. அடுத்த நாள் வந்து அவங்க அம்மா கிட்ட போய் சொல்லுவா, அம்மா நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன், அந்த முடிவுக்கு ஒத்துக்கிட்டா மட்டும்தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு. அப்படி என்ன முடிவு பண்ணியிருக்க அப்படின்னு கேட்டா சொல்லுவா, ஒரு மாசம் அந்த பையனோட வீட்டில் நான் போய் பேயிங் கெஸ்டாக தங்குவேன். அந்த வீட்டில் தங்கிட்டு அவங்க எல்லாருமே டைனிங் டேபிளில் ஒன்றா தான் உட்காந்து சாப்பிட்றாங்களா, சாப்பிட்ட அப்புறமா அவங்களோட பிளேட்டை அவங்களே வாஷ் பண்ணுறாங்களா, குழந்தைங்க கிட்ட தன்மையாக நடந்துக்கிறாங்களா, இல்லை அடித்து அழ வைக்கிறாங்களா, அவங்களோட இன்னர்ஸை அவங்களே துவைச்சி போட்டுக்கிறாங்களா, இது மாதிரி அவங்க வீட்டில் அவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் நான் பார்ப்பேன். இது எல்லாமே பார்த்துட்டு அதெல்லாம் எனக்கு ஓகேவா இருந்தால் மட்டும்தான் நான் அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்குவேம்மா. இது இந்த பையனுக்கு இல்லை, இதுக்கப்புறம் நீங்கள் எத்தனை பையனை பார்த்தாலும் எல்லாருக்குமே இந்த கண்டிஷன் பொருந்தும் அப்படின்னு சொன்ன டாக்டர். அவ்வளோதான், எங்கள் அண்ணா என்னை அடிக்க வந்துட்டான், எனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, மென்டல் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துங்கன்னு சொல்லிட்டான். என் தங்கச்சிங்க பாட்டிங்கெல்லாம் சேர்ந்து கர்த்தர்கிட்ட ஒரே பிரார்த்தனை தான், எனக்கு என்னமோ ஆயிடுச்சு, எப்படியாவது சரி பண்ணிடுங்கன்னு.
அம்மா என் நேரமும் அழுதுகிட்டே இருக்காங்க, அப்பா மூஞ்ச தூக்கி வச்சுக்கிறாரு, தாத்தா புக்கை ஓப்பன் பண்ணி வச்சு விட்டத்தை பார்த்துட்டு இருக்காங்க, கடைசியாக என்னை உங்ககிட்ட அனுப்பிச்சு வச்சுட்டாங்க டாக்டர், சொல்லுங்க டாக்டர், என்னை பார்த்தா பைத்தியம் மாதிரி இருக்கா அப்படின்னு அந்த பொண்ணு வந்து அந்த டாக்டருக்கு லெட்டர் எழுதுறதா இந்த கதையை வந்து அவங்க எழுதியிருப்பாங்க. ரொம்ப மேலோட்டமாக பார்த்தோம் அப்படின்னா ஏதோ ஒரு பொண்ணு அவ கல்யாணத்தை பற்றி யோசிக்கிற ஒரு கதையாக தான் இருக்கும். ஆனால் ரொம்ப டீப்பாக பார்த்தோம் அப்படின்னா கல்யாணங்கிறது ஒரு பொண்ணோட லைஃப்ல எவ்வளோ சேஞ்சஸ் பண்ணுது, அதில் அந்த பொண்ணு எவ்வளவு தெளிவாகவும் உறுதியாகவும் தீர்க்கமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறத இந்த கதை சொல்லுது. இந்த கதையை நான் ரொம்ப சின்னதாக சொல்லியிருக்கேன், ஆனால் இதில் நிறைய லேயர்ஸ் இருக்குது. கதையோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் போய் ஒரு தடவை படிச்சிருங்க. அப்புறம் உங்கள் கல்யாண ஆசை என்னவா இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி.